ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல். வாங்க மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நைட் எல்லார் வீட்லேயும் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து இட்லி தான் பெரும்பாலும். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு தயாராகிட்டு இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். தொடர்ந்து பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Enable camera. Create a finish. Like 1 minute 38 0 1 0 light. Top end. Welcome to live chat. Learn more. Chat options. Creator 2. Share. Mute. Enable camera. Create a finish. Like 1 minute 43. 1 1 0 light.
பார்த்துட்ருக்குறீங்க, உங்களுக்கு எனது வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சேட் பண்ணுங்கள், தொடர்ந்து பேசுவோம்.
2 minutes 3 seconds. 1 1 0 light. Top end.
ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Welcome. Learn more. Chat options. Creator 2. Share. Mute microphone. Enable camera. Create a 2 minutes. 0 1 0 light. Top end. Welcome to learn more. Chat options. Create mute. Enable camera. Create a finish. Like 2 minutes 20 1 0 light. Top end. 0 1 0 light. Top end. Welcome to learn more. Chat options. Creator 2. Share. Mute microphone. And create a finish. Like 2 minutes. 3 1 0 light.
அன்பிற்கே என்னை அர்ப்பணித்தேன், அனைத்தும் பகிர்ந்தே வாழுவேன்.
Orientation is not rotating. Orientation is not rotating.
அன்பிற்கே என்னை அர்ப்பணித்தேன், அனைத்தும் பகிர்ந்தே வாழுவேன். இதுவே என் காணிக்கை. அதான் வரும், மறந்துச்சு. எனது காணிக்கை உனது ஆவியால் புனிதமாக வேண்டும்.
Top end. Welcome to live chat. Learn more. Chat options. Creator 2. Share. Orientation. Mute. Enable camera. Create a finish. Like 3 minutes 4 1 0 light. Top end.
பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க, வணக்கம். Welcome to இயன்றவரை போராடி யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டோம், அது என்னன்னு தெரியல, யூடியூப் சைட்லேருந்து ரிமூவ் ஆயிடுச்சு.
பார்ப்போம் என்ன இதுன்னு உங்களுக்கு மெயில் அனுப்பி கேட்கணும். ஹாய், thank you, like போட்டீங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ அதனால தான் சொல்லிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்க வியன்? இங்க வா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நைட் என்ன சாப்பாடு? நாங்கள் வந்து இனிமேல் தான் சாப்பிடணும். எங்கள் வீட்டில் வந்து இட்லி. ஸோ தம்பி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடணும். மேலே ஏறி ஏறி ச்சே, அதை எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய் ஆயிட்ட கொடுக்குறா. ஓடு, எடு, தட்டை எடு, தட்டை எடுமா, தட்டை எடுறா. வியனப்பா, கரண்டி தட்டு அதெல்லாம் இருக்கும். நீங்க சாப்பிட்டீங்களா மேஜிக்? ஸோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரு லைக்கை தட்டி விடுங்க. தட்டு டேபிள் கரண்டி இருக்கும், கரண்டி. ஷப்பா, அட போடா டேய். அந்த ஃப்ளாஸ்க்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும். நீ தான் புதுசு வாங்கி கொடுக்கணும் சொல்லிட்டேன். எடு, கையில எடு, எடு, கையில எடு, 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 முடி எடு. கிள்ளி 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 கிள்ளி. இது என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு, என்ன? உன் பேர் என்ன? என்னம்மா? ஃபேன் தான் ஓடுது, இங்க வா. ஹாய் ஜெயின் ஸ்டுடியோ, எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? நைட் சாப்பிட்டீங்களா? வாங்க, வணக்கம். ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலுக்கு. நம்ம வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிட்டு என்ன மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க. அப்பதான் நாங்கள் வந்து மேலும் மேலும் எங்களை வந்து மெருகேற்றிக் கொள்ள வசதியா இருக்கும்.
Chat options. Creator to share. Orientation. Mute mic. Enable camera. Create short. Finish. Live. 7 minutes 2 seconds. 1 watching now 2 likes.
உடஞ்சிருச்சா? Balloon உடஞ்சிருச்சாடா?
Magic 2 860 I. Dash 1. Magic 2 860
எல்லாரும் நைட் என்ன சாப்பிட்டீங்க?
Magic 2 860 Dash 1. R R E rolling rolling. Dash 2 J 2 0 I. Dash 2. Chat options. Creator to share. Orientation. Mute mic. Enable camera. Finish. Live. 7 minutes 12. 2 watching now 2 likes.
என்னடா வெடிச்சிருச்சா? இப்ப என்ன வேணும்? ஆ? அப்பா வெடிச்சிருச்சா? ஆ? அப்பா வெடிச்சிருச்சா? வியனப்பா, நீங்களா வெடிச்சீங்க பலூனை? அப்பா வெடிச்சிருச்சாம்ல. ஆயா வெடிச்சிட்டாராம். வெடிச்சிட்டாங்க. பாய்ஸ தான் வெடிச்சிட்டாரு அப்படி சொல்லணும், புரியுதா?
7 9. Finish. Magic 2 860 Dash 1. Magic 2 860 Dash 1. R R E rolling rolling. Dash 2 J 2 0 I. Dash 2. Chat options. Creator to share. Orientation. Mute mic. Enable camera. Create short. Finish. Live. 8 minutes 8 1 watching now 2 likes. Top 10. Magic 2 860 I. Up dash 2. Magic 2 860 J 2 0 I. Dash 2. Chat options. Creator to share. Dash 1. Magic 2 dash 1. Magic 2 860 Dash 1. R R E rolling rolling. Dash 2 J 2 0 I. Dash 2. Chat options. Creator to share. Orientation. Mute microphone. And create short. Finish. Live. 8 minutes 12. 1 watching now 2 likes. 8 minutes 30 seconds. Dash 2. R R Dash 2. J 2 dash 2. Chat options. Creator to share. Orientation is not. Mute microphone.
Mute microphone.
இயன்ற வரை போராடு யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் எனது அன்பான நன்றிகள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துட்ருக்குறீங்க. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் அனைவரும் இன்று போல் என்றும் மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேன்.
Enable camera. Mute microphone. Orient creator 2. Chat chat actions. 007 in now.
நீங்கள் யாராவது Channel வச்சுருந்தீங்கன்னா கூட
More comments below. Dash 1. Message 2 860 top 7 option. Dash 1. Up dash 2. J 2 0 9 dash 2.
என்னோடய ஷார்ட்ஸில் போயிட்டு வணக்கம் வணக்கம் ஐயா, ஜிஜி மோகன் குணராஜ் ஐயா வணக்கம்.
G O N W S 5. Dash G O N W S 5. Message G O N W S E R G O N
இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம். வாங்க, நலமா?
Dash 0107 in now. Chat actions. Chat options. Creator 2. Chat options. Chat 0107 dash 3. G O N W S E R G O N W S. Message G O N W S 5. Message retracted. G O N W S E R G O Message retracted. G O N dash 3.
ஏதோ மெசேஜ் ரிட்ராக்ட்னு வந்திருக்கு, திரும்ப பெறப்பட்டது.
G O N W S E R G O dash 3. Top end. Track mental. Orientation is not rotate. 4 F 3 F T 2 F 1 F F N U 860 F 1 75 F F Information. F 1 F F N U 860 2 F 3 F T O N 8260 F 5 F 3 25 F 4 F L orientation is not rotated by F F L not 3 F T 2 F 1 F F G O N W S E R G O message retracted. Properties track mental message. Report. Offer. Channel activity. F S moderator. User in timeout. I user on this channel. Track mental. Message. F. F 3. YouTube. Go 1 Go. Chat actions. Chat options. Chat actions. Go F 3. G O N W S E R G O N W S.
வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்கள் வீடுகள்லாம்? மழை பெய்யுதா உங்கள் ஏரியாலலாம்? சொல்லுங்கள். உங்கள் பகுதிகளெலாம் மழை பெஞ்சிட்ருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இங்கெல்லாம் இன்னைக்கு கடுமையான வெயிலாக இருந்தது. மழை பெய்யும்னு நினச்சேன் இன்னைக்கு அடித்த வெயிலுக்கு. ஆனால் மழை எதுவும் வரல. நாளைக்கு இருக்குன்னு போட்டிருக்காங்க, பார்ப்போம். இந்த பகுதிகளில் வந்து நாளைக்கு எங்கள் ஊர் ஐயனார் கோவிலில் வந்து ஆடு கிடா வெட்டி பூசை பண்ணுறாங்க.
Message G O N W S 5. G O N W S E R G Message retracted. G O N W S E R F 3. Message retracted. G O N W S E R F 3.
One more seven now. Chat action. Chat option.
நாளைக்கு எங்கள் ஊர் ஐயனார் கோயிலில் 12 கிடா ஆடு வெட்டி அங்கேயே சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. ஆண்கள் தான் கோயிலுக்கு போவாங்க, பெண்கள் யாரும் போக மாட்டாங்க.
Creator 2. Share. Mute microphone. Enable camera. Creator orientation is not rotated. Live. 30 minutes. 1 watching now. 3 lights. Orientation is not rotated. Orientation is not. Message. Pro 1 7 now. Chat action. Chat option. Create mute microphone. Orient. Enable camera. Creator orientation is not finished. Live. 30 minutes 20. 3 watching now. 3 lights. 30 minutes 29 seconds. 3 watching now. 3 lights.
So பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
Top end.
வணக்கம் வணக்கம் ராஜா, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சா? நன்றி, மிகுந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க எல்லாரும். என்ன சாப்பிட்டீங்க ராஜா?
Orientation is not rotated. 9, 40 minutes. 1 watching now. 4 lights. Top end. Chat actions. Pro 2 7 now. Chat actions. End pro. Chat options. Creator 2. Share. Creator 2. Chat up. End pro. Chat actions. Yes, 0%. No, 100%. Chat actions. End pro. Chat options. Creator 2. Share. Top end. Mute microphone. Enable. Creator orientation is not finished. 9, 40 minutes. 1 watching now. 4 lights.
பையன் வெளியில் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அழுதுகிட்டு இருக்காரு.
Yes, 0%. No, 100%. Chat actions. End pro. Chat options. Creator 2. Share. Creator 2. Chat options. End pro. Chat options. Creator 2. Share. Mute microphone. Enable camera. Creator. Enable mute microphone.
Camera ஆஃப்ல இருக்கு. ஸோ இயன்றவரை போராடி யூடியூப் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. நம்ம வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிவிட்டு அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க. அப்போ தான் நாங்கள் மேலும் மேலும் வந்து எங்களை மெருகேற்றிக் கொள்ள வந்து வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன்.
Enable. Creator. Orientation is not finished. 9, 16, 1 watching now. 5 lights. Top No 100%. Disable
பார்வையற்றவர் வணக்கம்.
S S S S Sierra S Sierra K Kilo space T E Echo A L M Mike full stop.
SSK 10.
S S S U W C I S I
எனக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் பேர் வந்து வியன். 2 வயசு ஆகுது தம்பிக்கு.
Chat options. S S S S S I S S Disable new gorilla.
பார்வையற்றவரே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? லைஃப்லாம் எப்படி போகுது? இங்க வா வியன், இங்க வா. என்னம்மா? என்ன குடுமா? என்ன குடுப்பா?
S S S S S U W C I S I S S S
எங்க வீட்டில் வந்து இன்னைக்கு இட்லி சாம்பார்.
S S S Chat options. S S S Orientation is not. Chat options. S S
தம்பியை காட்டணுமா?
Chat options. Creator
காட்டுவோம். அவர் இப்பதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
Finish.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காமிப்போம்.
Orientation. Finish. 9. 17 minutes 20. 3 1 6 top 10.
So like போட்ட அனைவருக்கும் நன்றி. எல்லாம் தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. நாளைக்கு எங்கள் ஊர் ஐயனார் கோவிலில் வந்து பூசை போடுறாங்க. கிடா வெட்டி 12 ஆடு, 12 கிடா வெட்டி கோவில்லையே சாப்பாடு போடுவாங்க. ரசம் மாதிரி வச்சு அப்படியே வச்சு வேக வச்சு.
S S S S S S S
நாங்கள் வந்து புதுக்கோட்டை.
S S S Orientation is not rotated by Chat options.
நாங்கள் Pudukkottai. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள்.
Creator 2. Use my camera. Creator orientation is not finish. 9 17 minutes 2 1 6 top 10 2 1 6.
எல்லார் வீட்லேயும் நைட்டு என்ன சாப்பாடு? சாப்பிட்டீங்களா இல்லை இனிமேல் தான் சாப்பிட போகிறீங்களா?
S S S S S S
என்ன சத்தமா? இது வந்து ஸ்பீக். நான் வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. ஸோ நான் எல்லார் மாதிரியும் ஃபோன் யூஸ் பண்ணணுன்னா இந்த சாஃப்ட்வேர் இருக்கணும். டாக் பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லாரோட மொபைல்லையுமே இருக்குது. ஐஃபோன்லேயும் இருக்குது, ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செட்டிங்கில் போய் பார்த்தீங்கன்னா டாக் பேக் அக்சசபிலிட்டி அப்படின்னு ஒரு செட்டிங் இருக்கும். ஃபஸ்ட்டு செட்டிங்குள்ளே போனீங்கன்னா அதில் டாக் பேக் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஆன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசும். ஸோ அதை போய் நீங்கள் யாரும் ஆன் பண்ணி யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா அது கொஞ்சம் டபுள் டேப் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்வையற்றவர்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீனை டச் பண்ணால் ஸ்க்ரீனில் என்ன இருக்குது, யார் யாரெல்லாம் கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ரீட் பண்ணி காமிக்கும். ஸ்க்ரீனில் என்ன வருதோ அதை வந்து டிஸ்பிளே ஆகிறது நமக்கு சொல்லும்.
S S
நான் அந்த போட்டு வரேன். நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம்.
Orientation is not rotated by
ட்ரெஸ் போடுவோமா தம்பிக்கு?
Orientation is not rotated by S S S S S S SSK link in.
என்னம்மா?
Chat options. Creator 2. Chat. Mute microphone. Creator. Finish. Like 19 minutes. 2 watching out size.
பார்த்துட்ருக்கீங்க, ரெண்டு பேர் பார்த்துட்ருக்கீங்க.
Orientation is not rotating myself.
பார்த்துருக்க ரெண்டு பேருக்கும் எனது அன்பான நன்றிகள். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு மருந்து குடிக்கணும். ஏன் அழக்கூடாது மருந்து குடிக்கும் போது.
Top end. SSK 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 chat options.
ம்
Creator 2.
ம்
Mute microphone. Creator. Finish. Like 19 minutes 40. SSK 40. SSK SSK chat options. Creator. Mute microphone. Enable camera.
என்னம்மா? வச்சுக்கோ வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, அம்மாக்கெல்லாம் வேண்டாம். உச்சா போறியா? வா வா, உச்சா போயிட்டு வருவோம். உச்சா போயிட்டு ட்ரெஸ் போடுவோம். ஓடியா வா, கையை பிடிச்சிக்க. பாட்டில் இது டேபிள் மேலே வச்சுக்கோ, மெதுவா டேபிள் மேலே வை, மெதுவா வையா. எங்க வச்சுப்பா? வச்சுட்டே இல்லப்பா. லைட்டா போடலாம், போட்டுதான் இருக்கு. வா இறங்கு. ம் போ, உச்சா போ. Very good, very good, very good. இரு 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 இரு. வா, கையை கொடு. வா, நான் தூக்குறேன். சேட்டை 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 சேட்டை, உன் பேர் என்ன சேட்டை? என்னத்த காட்டணும்? லைட் ஆஃப் பண்ணு. எனக்கே ஆர்டர் போடுற நீ. உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? ஃபேன்லாம் ஓடுது. உன் பேர் என்ன? பேரு ஆ லைட் தெரியுதா? உன் பேர் என்ன? ஜன்னல் லைட்லாம் இல்ல. அம்மா போன் எங்க? அந்த
Mute microphone. Orientation is not rotated. NA. Creator. Finish. Like 21. 1 watching out size. Top end. SSK SSK. SSK SSK chat options. Creator 2. Mute microphone. N. Creator. Finish. Like 21 minutes 30. 0 watching out size.
Zero வாட்சிங்.
21 0 watching out size.
வா ட்ரெஸ் போடு. உட்காரு உட்காரு உட்காரு. ஆமாடி. உன் பேர் என்ன?
Orientation is not rotating myself.
ஏன்டா இதெல்லாம் கவுத்து போட்டு வச்சிருக்க? வாடி முடியுங்க. என்ன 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 என்னம்மா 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 போட்டேன்னு வச்சுக்க ரெண்டு. ம் ம் ஏன் சண்டை போடுவோம். எந்திரி.
என்னம்மா?
என்னம்மா? ஆமாம்மா.
ஆமா.
ஆமா.
அப்பா
அப்பா இங்க இருக்காரு, வெளியில உட்காந்துருக்காரு.
வேற
ஆ பாடி. உன் பேர் என்ன? உன் பேர் என்னன்னு சொல்லு. 1 2 3 சொல்லு. ஏய், காலெல்லாம் எடுக்கக்கூடாது. உன் பேர் என்னன்னு சொல்லு. 1 2 3 சொல்லு. 1 சொல்லு. 1 எடுக்க போறேன் சொல்லு. 1 1. படி போடு, அடி போடு, போடு போடு போடு, சட்டை போடு, கை போடுவோம். இரு, போடல இரு. ஆ கொடு, இந்த கையை கொடு. உன் பேர் என்ன? நைட்டு என்ன சாப்பிட்ட? எதுக்கு பொய் சொல்ற? என்ன சாப்பிட்ட இப்ப சொல்லு, என்ன சாப்பிட்ட? நீ மட்டும் எப்படா கூழ் சாப்பிட்ட? ஆ, கூழ் சாப்பிட்டியா? என்ன வீணப்பா கூழ் சாப்பிட்டானாம்ல? வீணப்பா? ஆ, அப்பா, அப்பா பேர் என்ன? அப்பா பேர் என்னன்னு சொல்லு. காலு கை இந்த பட. ம், சித்தப்பா. ம். சித்தப்பா பேர் என்ன? இன்னொரு சித்தப்பா பேர் என்ன? ஆ. உன் அம்மா பேர் என்ன? அப்பா பேரு? ஆயா பேரு? ஆயா. ஏய், தாத்தா பேர் என்ன? தாத்தா பேரு? உள்ள போறியா? சரி போ. அப்பா சோஃபால இருக்கார் வெளியில.
Station is locked. SSH
hi, hello, வணக்கம் அண்ட் welcome to இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல். வாங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ அதனால தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிவிட்டு என்ன மிஸ்டேக் இருக்குது, என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க.
Chat options. Creator 2. Chat. Use enable creator. Finish. Live. 25 minutes 8. 1 watching out 6. Top 10. S S S S S S S S S Chat options. Creator 2. Chat. Use microphone. Enable creator. Finish. Live. 25 minutes 50 seconds. 1 watching out 6. Top 10. S S S S S S S S S Chat options. S S S Chat options. Creator 2. Chat. Use microphone. And creator. Finish. Live. 25 minutes. 0 watching out 6. 25 0 watching out 6.
Top end. SSH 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 link chat options. Creator two use microphone. Enable camera. 9 25 2 watching 6 lights. S link chat options. Creator 2. Switch camera. 9 25 2 watching top end. S S S S S S S chat up creator 2. Front camera. Use microphone. Front camera. Creator 2. Chat options. S S link chat options. Creator 2. Front camera. Use disable camera. Enable more tools. Creator more tools. Finish. 9 26 0 watching 6 lights. Top end. S S S S S S S S close. Close. Front camera. Use microphone. Disable camera. Enable result. Create enable left. More tools. Disable left. Create disable left. More tools. Finish. 9 26 1 watching. Top end. Orientation is not rotated by that. Orientation is not rotated by that.
இங்க வா, இங்க இருக்குடா. இங்க வா, புது சுவிட்ச் இருக்கு. வா.
1 watching now. Top end.
இங்க வாங்க.
Disable camera. Enable result. Create enable result. Create
இங்க ஆப்போசிட் இல்லப்பா.
வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா. வெளியில தான் இருக்கு ஆஃபா சுவிட்ச்.
இங்க இங்க அங்கிட்டு போய் ஆப்போசிட் பண்ணு. அங்கிட்டு ஆப்போசிட் இல்லடா.
வா.
மோட்டர் சுவிட்ச் தான் இருக்கு. அது மோட்டர் சுவிட்ச் பக்கமா இருக்கு.
வா வா வா. என்ன பண்ண போற? என்னப்பா?
ம்.
என்ன பண்றீங்க? அப்புறம்?
அப்புறம்
நலமா?
நல்லா நிறைய சேட்டு வந்துருந்துச்சு.
வந்துருந்துச்சு நிறைய, ரொம்பலாம் நிறைய இல்லையே.
எடுத்துட்டு வா தம்பி.
தட்டு எடுத்துட்டு வா. தட்டு எடுத்துட்டு வாடா. எடுத்துட்டு வா, இல்லாட்டி நான் அப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். கரண்ட் போயிடுச்சா?
கரண்ட் போயிருச்சு.
கரண்ட் போச்சு.
கரண்ட் போயிருச்சு.